ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க காவேரி வந்துட்டு. வெண்ணிலா என்ன தீர்ப்பு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, விஜயை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயும் ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. காவேரியை பற்றி யோசிச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குமரனும் நிவின் எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் விஜயை வெளியே கொண்டு வந்து கொண்டு வந்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுகிட்டே இருக்காங்க. காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. குமரன் வந்துட்டு வெண்ணிலாவோட மாமாவோட வீட்டுக்கு போயிட்டு அங்கே அவங்க ஒய்ஃப் கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் வந்து உண்மை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக இருக்காங்க. அதை பார்த்த உடனே குமரன் வந்து தயவு செஞ்சு நீங்கள் உண்மையை சொன்னால் மட்டும்தான் எப்படியாச்சும் நாங்கள் விஜயை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா கண்டிப்பாக விஜயை காப்பாற்றவே முடியாது. தயவு செஞ்சு என் மச்சினிச்சு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, நீங்கள் தான் எங்களுக்கு எப்படியாச்சும் ஒரு நல்ல வழி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நான் தம்பி, நான் உங்ககிட்ட உண்மை சொல்லக்கூடாதுன்னெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் அந்த பசுபதி வந்து எங்களை மிரட்டி வச்சுருக்கான், அதனால தான் உங்ககிட்ட உண்மை சொல்ல முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே குமரன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ அவர் எப்போ உங்களுக்கு கால் பண்ணுவார்? இல்லைப்பா, அவர் கால் பண்ண மாட்டார், அவர் கூட இருக்கிறவங்க அவங்க தான் கால் பண்ணி கொடுப்பாங்க, அப்போ தான் அவர் பேசுவார் அப்படின்றாங்க. அது கூட ஒன்று ரெண்டு வார்த்தையோடு நிறுத்திப்பார், அங்கே இருக்கிறவங்க பேசவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் கவலைப்படாதீங்க, இப்போ நீங்கள் கால் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட அத்தை கிட்ட சொல்கிறாங்க. உடனே அவங்களும் வெண்ணிலாவோட மாமாவுக்கு கால் பண்ணுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.